அடுத்ததாக இன்னொரு சகோதரர் பதுளையிலிருந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதும் ஆதாரப்பூர்வமான துஆ எது என்று கேட்கிறார். அப்ப வீட்டை விட்டு வெளியேறும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆதாரப்பூர்வமான சில துஆக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அது எங்க வருது என்று சொன்னா, நசாயில 5391வது செய்தியாக ஒரு ஹதீஸ் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஹதீஸை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். கான இதா ஹரஜ மின் பைத்திஹி, ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியேறுவதாக இருந்தால், கால சொல்வார்கள், பிஸ்மில்லாஹி அல்லாஹ்வின் பேரை கொண்டு, ரப்பி என் இறைவா, அஊது பிக உன்னை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன், உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், மின் அன் அதில்ல அவு அலில்ல அவு அலிலிம அவு உலுலம அவு அஜ்ஹல அவு யுஜ்அல அலைய, எதெல்லாம் விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னா, அன் அதில்ல நான் சருகி விடாமலும், அவு அலில்ல வழி தவறி விடாமலும், அவு அலிலிம நான் அநீதி இழைக்காமலும், அவு உலுலம எனக்கு அநீதி இழைக்கப்படாமலும், அவு அஜ்ஹல நான் மடையனாகாமலும், அவு யுஜ்அல அலைய நான் பிறரை மூடராக்காமலும் இருப்பதற்கு உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று நசாயில ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி வருது. அப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியேறதா இருந்தா இந்த துவாவை தான் செல்லணும். என்னது? பிஸ்மில்லாஹி ரப்பி அவுது பிக மின் அன் அதில்ல வ அலில்ல வ அல்லம உலம அவ் அஜால அவ் யுஜால அலைய என்ற இந்த துவாவை தான் நீங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி திருமிதியில 3349வது செய்தியில இது பன்மையான சொற்களால வருது. இதே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, கான இதா ஹரஜ மின் பைத்திஹி, ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியேறினால், கால பிஸ்மில்லா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, தவக்கல்து அலல்லாஹ் அல்லாஹ் மீது நான் தவக்கல் வைக்கின்றேன், அல்லாஹும்ம இறைவா, இன்னா நஊது பிக உன்னை கொண்டு நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம், மின் அன் நசில்ல நாங்கள் சருகாமல் இருப்பதற்கும், அவு நலில்ல நாங்கள் வழி தவறாமல் இருப்பதற்கும், அவு நலிலிம நாங்கள் அநீதிக்குள்ளாமல் இருப்பதற்கும், அவு நுலுலம நாங்கள் பிறருக்கு அநீதி இழைக்காமல் இருப்பதற்கும், அவு நஜ்ஹல நாங்கள் மடையர்களாக இருக்காமல் இருப்பதற்கும், அவு யுஜால அலைனா பிறரை மூடராக்காமல் இருப்பதை விட்டும் நாங்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறோம் என்ற துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இதுதான் ஆதாரப்பூர்வமான செய்தியில வரக்கூடிய துஆ. ஆனா பெரும்பாலும் சமூகத்துல எந்த துஆவை ஓதுறாங்கன்னு சொன்னா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற துஆவை ஓதுறாங்க. இந்த துஆ சஹியான ஒரு ஹதீஸ் இல்ல. இந்த செய்தி அபூதாவுதுல 4431வது செய்தியில வருது. இதுல இப்னு ஜுரைஜ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இடம் பெறுகிறார். இவர் தத்லீஸ் செய்யக்கூடிய ஒருவர், இருட்டடிப்பு செய்து தான் யாரிடமிருந்து கேட்டாரோ அவருடைய பேரை சொல்லாம வேறொருவருடைய பேரை இருட்டடிப்பு செஞ்சு அந்த செய்திகளை அறிவிக்கக்கூடிய ஒருவராக இருப்பதனால இந்த செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தி இல்லை. அப்ப இதுல ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கலாம், கேட்காம இவர் ஆள் மாத்தி சொல்றதுனால, ஆளை இல்லாமலாக்கி சொல்றதுனால, இவர் இடையில சொன்னவர் யாருடைய பேரை மறுத்து சொல்றாரோ, மறைச்சு சொல்றாரோ, அவர் பலவீனமானவராக இருந்தா இந்த செய்தி பலவீனமானதாக ஆகிவிடும் என்ற காரணத்தினால் இருட்டடிப்பு செய்யப்பட்ட தத்லீசுடைய நிலையில் உள்ள செய்திகளை ஆதாரப்பூர்வமான செய்திகளாக ஹதீஸ் கலை வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனால பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற கருத்தில் வரக்கூடிய செய்தி ஆதாரப்பூர்வமான செய்தியில இந்த துஆவை ஓதக்கூடாது. எந்த துஆவை ஓதணும் என்றால், நான் ஏற்கனவே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக சொன்னேன், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அன் நஸில்ல அவு நலில்ல என்ற அந்த வாசகத்தை வரக்கூடிய துஆவோ, அல்லது பிஸ்மில்லாஹி ரப்பி அஊது பிக மின் அன் அஸில்ல அவு அலில்ல அவு அலிலிம அவு உல்லம அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலை என்ற அந்த துஆவை தான் நாம் ஓதிக்கொள்ள வேண்டும்.